إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في محكم التنزيل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியமிகு சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் அவனுடைய மிக உச்சமான படைப்புகளை படைத்துவிட்டு அந்த படைப்பின் தன்மைகளை பற்றி விவரிக்கிற நேரம் இறுதியாக ஒரு விடயத்தை இணைத்தே சொல்லுவான். உதாரணமாக, ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما. அல்லாஹு தஆலா மனித படைப்பை பற்றி சொல்கிற நேரத்தில் ஒரு துளியை சதைப்பிண்டமாக மாற்றினோம், சதைப்பிண்டத்தை இரத்த கட்டியாக மாற்றினோம், எலும்புகளாக மாற்றினோம், எலும்புகளுக்கு இறைச்சியினால் ஆடை அணிவித்து மனித படைப்புகளாக மாற்றினோம் என்று அவனுடைய உயர்ந்த படைப்பு மனிதர்களை பற்றி சொல்லி வருகிற நேரத்தில் ஃபதபாரகல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், அல்லாஹு தஆலா பரக்கத் என்கிற சொல்லை இங்கே பயன்படுத்துவதை பார்க்கிறோம். மனிதர்களுடைய படைப்பை பற்றி சொல்லி வந்து அவனே மிகச்சிறந்த படைப்பாளன், பாக்கியசாலி, பரக்கத் என்கிற பிரயோகம் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். இன்னுமொரு வசனத்தில் அல்லாஹு தஆலா இந்த பூமி தொடர்பாக சொல்கிற நேரத்தில் முக்கியமான படைப்பு வஜஅல ஃபீஹா ரவாசிய மின் ஃபௌகிஹா, இந்த பூமிக்கு மேல் மலைகளை நாங்கள் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு வபாரக ஃபீஹா, அதிலே நாங்கள் பாக்கியத்தையும் பொழிந்தோம், பரக்கத்தும் செய்தோம் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுவதை பார்க்கிறோம். அப்படி என்றால் இறைவன் அவனுடைய மேன்மையான படைப்புகள் பற்றி சொல்கிற நேரத்தில் பரக்கத் என்கிற பிரயோகம் பயன்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். எங்கள் எல்லோருக்கும் நாங்கள் தாய்மொழி தமிழை எடுத்துக்கொண்டிருந்தாலும் பரக்கத் என்கிற சொல் எல்லோருக்கும் பாடமான சொல். ஆனால் இந்த பரக்கத் என்பது கண்ணுக்கு தெரியாது.
எண்ண முடியாது, சம்பாதித்து உழைத்து அதை வாங்க முடியாது, ஆனால் நிச்சயமாக உணர முடியும். சகோதரர்களே, பரக்கத் இல்லாவிட்டால் எவ்வளவுதான் எண்ணிக்கையில் பெரிதாக இருந்தாலும் அவர் துனியாவிலும் ஆகிரத்திலும் அந்த எண்ணிக்கை பெரிதின் இன்பத்தை உணர முடியாமல் போய்விடும். சில தனி மனிதர்களை அல்லாஹு தஆலா பரக்கத் பொருந்திய மனிதர்களாக ஆக்கி வச்சிருந்தான். நபிமார்கள் பரக்கத் பொருந்தியவர்கள். சில நேரங்களை இறைவன் பரக்கத் பொருந்திய நேரமாக ஆக்கி வைத்திருந்தான். கியாமுல் லைல்,